உறுப்பினர் என்று வெறும் அரசியல் அறிமுகத்தோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் பல்வேறு பள்ளிவாசல்களுக்கு இது போன்ற தேவையின் போது இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்வதற்கும், தொழுகைக்கு வரக்கூடிய தொழுகையாளிகள் வாகனங்களை நிறுத்திக் கொள்வதற்கு, வெள்ளிக்கிழமை போன்ற கூட்டம் அதிகமாக கூடுகின்ற நேரங்களிலே மக்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக பள்ளிவாசல்களுக்கெல்லாம் நிழற்குடை அமைத்து கொடுத்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மற்றும் நம்முடைய திருப்பூர் சிடிசி கபரிஸ்தானினுடைய பராமரிப்புகளுக்காக வேண்டி முன்னால் உள்ள பகுதிகளில் மண் நிரவி அதை சரி செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கும்போது அதை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. சுமார் பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பராமரிப்புக்குண்டான செலவினங்களை ஏற்று கபரிஸ்தானுடைய பராமரிப்பிற்கு மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியிருக்கிறார். இது போன்ற இன்னும் நம்முடைய பகுதிகளுக்கு வரிசை வாரியாக வந்து அதனுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தரு தருவதாக வாக்குறுதியும் அளித்திருக்கிறார். அந்த வகையில நம்மோடு நெருக்கமான தொடர்பில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர் அவர்களை சில வார்த்தைகள் கூறி வாழ்த்துரை வழங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு அழைக்கிறேன்.
அன்பிற்கினிய இந்த வள்ளியம்மன் நகர் பகுதிகளிலே நடைபெறக்கூடிய இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இங்கே முதலில் பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியின் பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் சொல்வதை காட்டிலும் அவர்கள் சொல்வதுதான் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையோடு எடுத்துரைத்து அமர்ந்திருக்கக்கூடிய, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அவர் தான் கடைசியாக பேசுவார். நாங்கள் அதை மறுக்கலை. கடைசியாக அவர் பேசிட்டாருன்னா, நாங்கள்லாம் பேசி முடிச்சிட்டோம்னா எங்கள் மனசு என்ன பண்ணுன்னா இன்னொரு நிகழ்ச்சிக்கு போகணும் போகணும் போகணும்னு ஏங்கிட்டு இருப்போம். அவர் பேச்சை ரசித்து கேட்கணுங்கிறத முதல்ல அவர் பேச சொன்னதுக்கு காரணம். சில இடங்களில் என்னன்னு கேட்டால், நாங்கள்லாம் பேசுவோம், எங்கள் கூட வந்திருக்கிற தோழர்கள் அவங்க தான் பேசி முடிச்சிட்டாங்கல்ல, நாம் எந்திரிச்சு போனால் அப்படியே போய் டீ கழுவி டீ குடிக்க போயிடுவாங்க. இது யதார்த்தமான நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அப்போது அவர் பேச்சை நிறைய நான் கேட்டிருக்கிறேன். முன்னால் அவர் பேசிட்டாலும் நிறைய செய்திகள் சொல்லிடுவார். நாங்கள் வந்து நன்றி வணக்கம் ரெண்டு வார்த்தைக்கு முடிச்சுட்டு போயிடலாம். அதுதான் உண்மை. காரணம், அவர் உங்களுடைய ஹாலுக்குள்ள நிறைய வந்து சமுதாய மக்களுக்கு நிறைய வந்து செய்திகளை வந்து நம்முடைய அந்த செய்திகள் ஆளில் பேசுறதுங்கிறது ஒரு செய்தியாக இருக்கும். அது வந்து இறுக்கத்தோடு நம்ம வாழ்க்கையிலே நடைமுறையிலே கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகளோடு இருக்கும்.
நிகழ்ச்சியில் இருக்கிறேங்கண்ணா, நிகழ்ச்சியில் இருக்கிறேன், முடிச்சுட்டு கூப்பிட்றேங்கண்ணா.
ஆனால் இந்த தெருவில் நின்று இந்த முகாமை நடத்தி பேசுகின்ற பொழுது யார் சிறந்தவர்கள் இருக்கின்றார்களோ சிறந்தவர்களை முதன்மைப்படுத்தினால் நிச்சயமாக நம் நோக்கம் வெல்லும் என்ற நம்பிக்கை நான் உடையவன். சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செயல் வீரர்கள் தான், மேடை பேச்சாளர்கள் அல்ல. என்ன செஞ்சிருக்கிறோமோ அதையே வந்து சொல்லுவோம். ஆனால் அவருடைய நாவ் என்பது உலகத்தை சுற்றி இந்த சொல்லுவாங்க நெல்லிக்கனியை உள்ளங்கையில் வைத்திருப்பதை போல உலக செய்திகளை தன் கையுடக்கி அந்த கருத்துக்கள் சொல்வதிலே அவருக்கு அவரை குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மக்கள் சகோதரர்கள் அந்த நிலையை எடுத்து சொல்கின்ற பொழுது சமூக நீதி காப்பதில், சமூக ஒற்றுமை காப்பதில் மண் தோன்றிய காலத்திலிருந்து எப்படி நடந்து கொண்டார் என்பது ஒரு வரலாறு. அந்த வரலாறு இருக்கின்ற காரணத்தினால்தான் பேரு அண்ணாவோடு தொடங்கிய உறவு என்பது தொப்புள் கொடி உறவு என்று சொல்வார்கள். அதை போல இன்றைக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நெருங்கிய உறவு நீடிக்கின்றது. காலம் உள்ளவரை நீடிக்கும், இந்த மண்ணுலகம் நீடிக்கும் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கை வரலாறு. ஆகவேதான் சகோதரர்கள் தவறாக எண்ணிவிடக்கூடாது. எங்கள் மேடையில் எப்பவுமே மாவட்ட செயலர் தான் கடைசியாக பேசுவார். எந்த அது அவருக்கு தெரியும். அதனால் அவர் பேசியிருந்தார், அவர் பேசிட்டார். அவர் பேசுகிற கருத்து கூட நான் முழுமையாக போனால் நான் அதை பூரா சொல்லிட்டு இருந்தால் சுயநலம், ஓட்டுக்காக பேசுறேன்ட்டு வந்துடும். அவர் பேசினாருன்னா சமூக பார்வையோடு சமூக நல்லிணக்கத்தோடு இந்த இயக்கம் இருக்க வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியில் தொடர்ந்து ஆயிரங்காலத்து பெயரை போல தொடர்ந்து நீடித்தால்தான் மனித மண்ணு திங்கக்கூடிய மனித உடலுக்கு கூட வைத்தியம் தேவைப்படுகின்றது. அந்த வைத்தியம் என்பது ஒரு காலத்தில் தனியார் ஆஸ்பத்திரிக்கு போக முடியாமல் தவித்த காலத்தை மாற்றி காமித்த மகத்தான ஒரு மாமனிதர் மண்ணில் மறைந்து விட்டார். மண்ணில் மறைந்தாலும் வங்கக்கடலில் பெயர் கொண்டிருக்கின்றார். நூறாண்டு கண்டு இன்றைக்கு மாலை அவருடைய நாணயம் வெளியிடப்படுகின்றது. எந்த ஒன்றிய அரசு எந்த ஒன்றிய அரசு இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கின்ற கோஷத்தை முறியடித்து எங்கள் நாடு தமிழ்நாடு திராவிட மாடல் நாடு என்றைக்கு உனக்கு அணிபடையாது என்ற அடிப்படையிலே கலைஞர் உருவம் பிடித்த காசை பாதுகாப்பு அமைச்சர் மூலியமா வெளியில வைக்கிறார். அதை பெற்றுக்கொள்வார். அப்படிப்பட்ட வரலாற்றுக்குரிய கட்சிக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. ஆகவே அவர் உரையை நான் கேட்க என்பதற்காகத்தான் முதல்ல பேச சொன்னேன். அடுத்து வந்து எனக்கு இன்னொரு நிகழ்ச்சி இருக்குது, பத்து மணின்னு போட்டிருக்காங்க. நாங்கள் இங்கே வரும்போதே ஆயிடுச்சு, பத்து தாண்டிட்டோம், பதினொன்று தாண்ட போகிறோம். இருந்தாலும் அவங்கள ஃபோன் பண்ணி வந்துடும் சொல்ல சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு நல்லதொரு கருத்தை வழங்கிய தேசிய அமைப்பாளர் அவர்களுக்கும், தெற்கு மாநகர கழகத்தினுடைய செயலாளர் தம்பி டி கே டி நாகராஜ் அவர்களுக்கும், நம்முடைய வடக்கு மாநகர கழக செயலாளரும் வணக்கத்திற்குரிய மேயருமான தம்பி தினேஷ்குமார் அவர்களுக்கும், பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் மேங்கோ பழனிசாமி அவர்களுக்கும், பகுதி கழகத்தின் வாலிபாளையம் பகுதி கழகத்தின் செயலாளர் தம்பி ஹுசேன் அவர்களுக்கும், இந்த வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் இரு வட்டக்கழக நாற்பத்தாறு நாற்பத்தொன்பது வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் மனோகர் பவித்ரன் அவர்களுக்கும், மற்றும் இந்த பள்ளிவாசியினுடைய தலைவர்கள் அருமை சகோதரர் அப்துல் முனாப் அவர்களுக்கும், செயலர் நஜ்முதீன் அவர்களுக்கும், துணைத் தலைவர் நூர்ஜஹான் அவர்களுக்கும், பாபு அவர்களுக்கும், மற்றும் ஜபுல்லா, பசீர், சாகுல் அமீது, சாதிக், யாசன் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லூர் மண்டலத்தினுடைய ஏசி என் அருமை சகோதரியார் நந்தினி அவர்களுக்கும், மற்றும் இங்கே என்னோடு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர் பேரை படித்துக் கொண்டிருந்தால் அதற்கே ஒரு ஐந்து நிமிடம் சென்றுவிடும். வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய அன்பு சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் என் நன்றியை தாய்க்கும் தலைவனுக்கும் தலைவணங்கி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பேச விளைகின்றேன். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள்.
அவர் ஒரு கருத்தை வலியுறுத்தி சொன்னார். உலகத்தில் வாழக்கூடியவர்களுக்கு ரத்தம் யார் யாருடைய ரத்தம் கிடைக்கும் என்பது தெரியாது என்று சொல்வார்கள். அதை போல உழவன் உழுத அந்த விவசாய பொருள் என்பது எந்த உழவன் பயிர் செய்தான் என்பது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த உழவன் செய்த பயிர் எப்படி நாம் உண்டு இன்றைக்கு வாழ்வதற்கு வாழ்வாதாரமாக நின்று கொண்டிருக்கின்றோம். அதை போல அந்த உழவன் நமக்கு உணவை கொடுத்தார், நாம் இரத்தத்தைத்தானே கொடுக்கின்றோம். அந்த உழவன் உணவை கொடுத்த காரணத்தினால்தான் நம்ம ரத்தம் பெறுகின்றது. ஆக இரண்டு வகையிலே தானத்தில் சிறந்தது என்று அன்னதானம் என்று சொன்ன பெரியவர்கள் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பல்வேறு இடங்களிலே ஏதாவது ஒரு வேலை, அது கோயில் விசேஷமாக இருந்தாலும் சரி, தலைவர்கள் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, தன்னால் முடிந்தவரைக்கு ஒரு நூறு பேர் பசி ஆற்ற முடியுமா, ஒரு ஆயிரம் பேர் பசி ஆற்ற முடியுமா, அல்லது தெருவிலே வீற்றிருக்கக்கூடிய யாரும் இல்லை என்று கண்கலங்கி அமர்ந்திருக்கக்கூடிய இன்றைக்கு பசியை போக்க யார் எண்ணிக்கின்றக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளி மக்களுக்கும் உதவக்கூடியவர்களே உழவன் உழுத உழவு என்பது அந்த இரத்த தானத்திற்கு பதிலாக உணவு அன்னதானம் பயன்படுகின்றது. அதை போலதான் இன்றைக்கு பல்வேறு மகத்தான நிலையிலே நம்முடைய கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான். அவர் இரண்டாவது முறையாக பிற அண்ணா மறைவுக்கு பிறகு ஓராண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு தேர்தலை வைத்து ஒரு மகத்தான நூற்றி எண்பத்தி நாலு தொகுதிகளில் வெற்றி கண்டு அதற்கு பிறகு மனிதனுக்கு தேவையான அனைத்து வகையிலும் ஏழை மக்கள் கண்தான முகாம், பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு நிதி, விதவைகள் திருமண திட்டம், இரத்த தான முகாம், இப்படி என்று ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சமூகத்தில் ஒரு சமூக நீதி நிலைத்திட வாழ்ந்து மறைந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்குத்தான் நாம் நன்றியை சொல்ல வேண்டும். அவர் வழியில் வந்த ஆட்சி இன்றைக்கு அவர் வழியில் வந்த ஆட்சியில் ஒன்றிய மத்திய அரசாங்கம் சிறுபான்மை மக்களை நசுக்க வேண்டும் என்ற முனைப்போடு இன்றளவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த நாளும் எந்த சூழலிலும் இந்த தமிழ் மண்ணில் உன்னால் எதுவும் பண்ண முடியாது என்கிற நிலையை நிலைநிறுத்தி காட்டுகின்ற வகையிலே அண்ணன் தளபதி அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக, இன்னும் சொல்ல போனால் சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய அரணாக திராவிட மாடல் ஆட்சி இருக்கும் என்பதை மோடிக்கு சிப்ப சிம்ம சொப்பனத்தில் கூடிய ஒரு ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை தெரிவித்து, கோரிக்கைகள் வரும், நாங்கள் வந்தாவே கோரிக்கைகள் வரும். ஏன்னு கேட்டால் சட்டமன்ற உறுப்பினராக, மேயராக, கவுன்சிலராக இருக்கின்ற பொழுது தங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள உங்களோடு வாழக்கூடிய உறவினர்கள் நாங்கள். உரிமையோடு நீங்கள் சொல்வீர்கள். உரிமையோடு எங்கும் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பள்ளியில் எல்லா பள்ளிவாசலையுமே கணக்கெடுக்க சொல்லி ஒவ்வொரு பள்ளிவாசலாக போட்டு கொண்டு வரக்கூடிய நிதிகளை பயன்படுத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு மூன்று கோடி ரூபாய் நிதி, அதில் என்னென்ன பணிகள் தான் செய்ய முடியும் என்று ஒரு அரசு ஒரு விதிமுறையை விதித்த காரணத்தினால் ஒரே முட்டுக்கு எல்லா பள்ளிவாசலுக்கும் போட முடியல. இன்னும் இருபது மாதம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆண்டு நிதியாண்டில் நிச்சயமாக நீங்கள் எண்ணுகின்ற அந்த மேற்கூரை என்பது எப்படி பல்வேறு பெரியகடை வீதி, நம்முடைய கோம்பை தோட்டம், அதே மாதிரி பெரிய தோட்டம், அதே மாதிரி காதர்பேட்டை, அதே மாதிரி நம்ம இங்கே
மாஸ்க் வந்தார் காதர் சலீம்.
காலேஜ் ரோட்டில் அங்கே அங்கே ரெண்டு பண்ணியிருக்கிறோம். அதான் வளையங்காடு வளையங்காடு இப்படி பல்வேறு நிலைகளில் அதெல்லாம் போட்டே இருக்கிறோம். அதனால் உங்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் என்பது இந்த இயக்கத்திற்காக என்பதை மட்டும் காட்டிலும், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை காட்டிலும், நானும் பள்ளிவாசல் வீதியிலே தான் பிறந்து வளர்ந்தவன், இஸ்லாமிய மக்களோடு இரண்டரை கலந்து வாழ்ந்து கொண்டிருப்பவன். ஆகவே அந்த தேவைகள் என்ன என்பதை உணர்ந்து நிச்சயமாக உங்களுக்கு உண்டான நிலைகளை உருவாக்கி தருவோம். அது உருவாக்கி தர வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு என்பதை மட்டும் பணிவோடு சொல்லி, இந்த முகாமை நடத்தக்கூடிய அருமை சகோதரிகள் டாக்டர்களுக்கும் இரத்த தானம் செய்ய வந்திருக்கக்கூடிய அத்தனை நண்பர்கள் நன்கொடையாளர் அத்தனை பேருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் சார்பாக நெஞ்சமிருந்த வாழ்த்துக்களை, நன்றிகளை என் தாய்க்கும் தலைவனுக்கும் தலைவணங்கி என்னுடைய முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.